உங்க எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மீண்டும் ஒரு சுவையான சிறிய காணொளி, ஒரு குறிப்பிட்ட செய்தியை பற்றி ஒரு அலசல், அதை பற்றி பார்க்க வந்திருக்கிறோம். தமிழகத்திலே தேர்தல் களம் சூடுபிடித்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகளை காங்கிரஸோடு நேற்று முடித்திருக்கிறது. அதிலே வந்து முதல் கட்ட பேச்சுவார்த்தைகளை வந்து ஐந்து தொகுதிகள் காங்கிரஸுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் பேச்சுவார்த்தை தொடரும் என்று சொல்லப்படுகிறது. அது ஒரு புறம் இருக்குது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொகுதி தொகுதி பங்கீட்டு குழு வந்து இன்னைக்கு தொகுதி பங்கீட்டு குழுவும் அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய பிரச்சார குழுவும் வந்து சேர்கிறார்கள். இதற்கிடையே கடந்த கடந்த ஒரு இரண்டு மூன்று நாட்களாக ஒரு சர்ச்சைக்குரிய செய்தி வலம் வந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, ஓரளவுக்கு தேசிய ஊடகத்திலும் கூட. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவோடு மீண்டும் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கிறதா என்பதுதான் அது சுவையான செய்தி. அதற்கு இந்த இந்த மாதிரி இந்த வதந்திக்கான அல்லது இந்த செய்திக்கான மூல காரணம் பாஜகவுடைய ஒரு முக்கியமான உறுப்பினரான மூத்த உறுப்பினரான திரு ராமஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து பேராசிரியர் ராமஸ்ரீனிவாசன் வந்து ஜூனியர் விகடன் பத்திரிகை அளித்த பேட்டியில் வந்து அதிமுக வந்து எங்களுடைய நேச்சுரல் அலை, அவர்கள் தான் எங்களுடைய இயற்கையாக எங்களுடைய நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் வந்து அவர்கள் வந்து எங்களிடமிருந்து பிரிந்து போனால் அதற்கான விலையை கொடுப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி பேசியதாக கருத்துக்கள் வந்திருக்கின்றன. இதுக்கு அவர் ஒரு மறுப்பு தெரிவித்திருந்தாலும் கூட சாராம்சம் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணியை வந்து அவர் தனிப்பட்ட முறையில் விரும்புகிறாரா இல்லை அது கட்சியினுடைய அபிஷியல் என்ன என்பது தெரியவில்லை. குறிப்பாக இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது, கடந்த சில நாட்களாகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து பாஜக தமிழக தலைவர் Annamalai யுடைய தாக்குதல்கள் மிக அதிகமாகி வருகின்றனங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. பங்காளிகள் பகையாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பெயர் குறிப்பிடப்படாமல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதனுடைய தலைவர்களையும் கடுமையாக தாக்கி பேசி வருகிறார் Annamalai ங்கிறது எல்லாரும் எல்லாரும் அறிந்த விஷயமே. இப்படி இருக்கும் சூழ்நிலையில் வந்து மீண்டும் அந்த எலியும் பூனையுமாக இன்றைக்கு இருக்கும் அந்த உறவு மீண்டும் அந்த உறவு புதிக்க புதுப்பிக்கப்பட்டு ஒருவேளை வந்து எடப்பாடி பழனிசாமியும் நரேந்திர மோடியும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு பேச்சு வலம் வந்து கொண்டு இருக்கிறது. இதற்கான முக்கியமான காரணம் வந்து இன்னொரு நிகழ்வு. அந்த நிகழ்வு வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக திரும்பி ஆட்சி அமைத்து பீகார் மாநிலத்தில் வந்து நிதிஷ்குமார் பாஜகவுக்கு எதிராக வந்து ஒரு கூட்டணியை அமைத்து அந்த கூட்டணியிலே வந்து நிதிஷ்குமார், லாலு பிரசாத் யாதவுடைய மகன் மற்றும் காங்கிரஸ் இந்த கூட்டணியிலிருந்து அவர் விலகி ஒரே நாளிலே தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அன்று மாலையே பாஜக ஆதரவோடு மீண்டும் நேற்று முதல்வராக ப பதவி எடுத்துக் கொண்டிருக்கிறார் நிதிஷ்குமார். இதே நிதிஷ்குமார் வந்து சமீபத்தில் பல பேச்சுக்களில் வந்து நான் வந்து ஒரு ஓடுற ட்ரக்குக்கு முன்னாடி விழுந்து சாவேனே தவிர மீண்டும் பாஜகவுக்கு போக மாட்டேன் அப்படிங்கிற ஒரு பேச்சு கொடுத்திருந்தார். அப்படி இருந்தும் அதையும் மீறி கூட வடநாட்டிலே வந்து இந்தியா கூட்டணியுடைய தொய்வின் காரணமாக இந்தியா கூட்டணி ஒரு பெரிய அளவில் அங்கே முன்னேற்றம் அடையாது என்ற செய்திகளின் காரணமாக, அதைவிட முக்கியமாக வந்து காங்கிரஸ் கட்சி வலுவிழந்து வரு வருவதின் காரணமாக அதிலிருந்து விலகி அவர் வந்து பாஜகவில் மீண்டும் சேர்ந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். அரசியலில் வந்து எதுவும் சாத்தியம், politics is art of the possible அப்படிங்கிறதுக்கு நிதிஷ்குமாரை போன்ற ஒரு மிகப்பெரிய உதாரணம் இருக்க முடியாது அப்படிங்கிறது உண்மை அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை இன்று இருக்கும் சூழலிலே மீண்டும் பாஜகவோடு அதிமுக இணையுமா அப்படிங்கிற கேள்விக்கான விடை வந்து தொண்ணூறு சதவிகிதம் முடியாது அப்படிங்கிறதான் தெரிகிறது. அதற்கு மிக மிக முக்கியமான காரணம் அதிமுக வந்து திமுகவினுடைய பாதையிலேயே வந்து சென்று குறிப்பாக முஸ்லிம் மைனாரிட்டி சமூக வாக்குகளை பெறுவதற்காக, அந்த முஸ்லீம் அவுட்ரீச் என்று சொல்வார்கள், அந்த முஸ்லீம் அவுட்ரீச் செய்வதன் மூலமாக எஸ்டிபிஐ என்ற ஒரு கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறார். எஸ்டிபிஐ கட்சி வந்து கேரளா போன்ற மாநிலங்களில் வந்து கிட்டத்தட்ட தீவிரவாத கட்சியாக பார்க்கப்படுகிறது. தமிழகத்திலே வந்து ஓரளவுக்கு முஸ்லீம் சமுதாய மக்களுடைய ஆதரவு அவருக்கு இருந்தாலும் கூட அவர்களோடு தமிழகத்திலே வந்து பாஜக சாரி அதிமுக வந்து உறவு வைத்துக் கொண்டிருக்கும் சூழ்நிலையிலே அதை போல வேறு பல முஸ்லீம் சமுதாய கட்சிகள், அதே போல கிறிஸ்தவ சமுதாய கட்சிகள், அது மட்டுமல்லாமல் பல ஜாதி சங்கங்களை சேர்ந்தவர்களையுமே வந்து எடப்பாடி அவர்கள் கடந்த ஒரு பதினைந்து நாட்களாக சந்தித்து வருகிறார். ஆக வந்து தெளிவாக வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து மீண்டும் வந்து அந்த செக்யுலர் கிரெடென்ஷியல்ஸ், அதாவது மதச்சார்பின்மை அப்படிங்கிற ஒரு முத்திரையை வந்து தான் பெற வேண்டும் என்பதற்கு கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார். தமிழகத்தை பொறுத்தவரை வந்து காலகாலமாக வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் அந்த செக்யுலர் ஃப்ரண்ட்டுங்கிற பேர் இருக்குது அப்படிங்கிறத நம்ம குறிப்பாக பார்க்க வேண்டும். ஆனால் இங்கே பாஜகவுடைய எதிர்ப்பு, குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் வந்து அந்த மோடி எதிர்ப்பு அலை இருந்தது. மத்திய அரசுக்கு எதிரான ஒரு உணர்ச்சிகள் அதிகமாக இருந்தது. நீட்டை நீட் எதிர்ப்பு, ஹிந்தி எதிர்ப்பு, அதை போல் அன்று நடந்த அந்த ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு, இந்த மாதிரி பல பிரச்சனைகளில் வந்து அன்றைக்கு திமுக மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. அந்த வெற்றிக்கான காரணத்தில் முக்கியமான ஒன்று வந்து மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து எல்லோரும் அறிந்ததே. அந்த அடிப்படையிலே வந்து மோடி எதிர்ப்பு அலை இன்னும் இருக்கிறதோ என்று தெரிந்து கொண்டு, ஒன்று மோடி எதிர்ப்பு அலை, இன்னொன்று வந்து இங்குள்ள சிறுபான்மை வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு கிடைப்பதிலே பிரச்சனை இருக்கிறது என்று கருதித்தான் எடப்பாடி பழனிசாமி வந்து பாதை நேர் எதிராக மாதிரி இப்பொழுது அந்த செக்யூலர் பாலிடிக்ஸுக்கு போயிருக்கிறார். இப்பொழுது ஒருவேளை மீண்டும் பாஜகவோட ஒரு சேர சேர எத்தனித்தால் இந்த கட்சிகளுக்கான ஒரு பதில் என்னவாக இருக்குங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. இன்னொன்று, இப்போதுள்ள சூழ்நிலையில வந்து தமிழக பாஜகவோடு ஓ பன்னீர்செல்வமும் அவர் மன்னிக்கணும் ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் ஒன்றாக பயணிப்பதற்கு ஒரு சிறிய கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிகிறது. தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் கூட பாஜக கூட்டணியில் வரும் என்ற சூழலில் இருக்கிறது.
அரசியல் நோக்கங்களோடு தான் சமீபத்தில் வந்து விஜயகாந்த் மறை மரணமடைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து பத்மா பட்டம் வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆக இந்த கூட்டணி அமைகின்ற பட்சத்திலே வந்து ஒருவேளை மீண்டும் அதிமுக பாஜக உடன்பாடு ஏற்படும் என்று சொன்னால் அப்பொழுது இந்த சிறிய கட்சிகளுடைய நிலை என்னவாக இருக்கும்? குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் என்ன செய்வார்கள்? அவர்கள் வந்து மீண்டும் பிரிந்து சென்று தனியாக போட்டியிடுவார்களா? அப்படி போட்டியிடும் பட்சத்தில் வந்து தென் மாவட்டங்களிலே வந்து பெரிய அளவில் வந்து வாக்குச்சிதறல்கள் நடைபெறுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பெரிய கணக்குகள், அரசியல் கணக்குகள் இருக்குது. அதை விட முக்கியமாக ஒன்று வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜக தனித்துதான் பயணிக்க வேண்டும், இங்கே வந்து இரண்டு திராவிட கட்சிகளையும் வந்து எதிர்த்து அரசியல் செய்யத்தான் நான் வந்திருக்கிறேன் என்று பலமுறை தமிழக பாஜக தலைவர் Annamalai பேசியிருக்கிறார். அந்த பேச்சுக்கள் வந்து சமீப காலத்தில் இன்னும் கடுமையாக்கி இருக்கிறார். ஊழல் எதிர்ப்பை பற்றி பேசும்பொழுது கூட D M K எந்த அளவுக்கு நாங்கள் ஊழல் வெளிப்படுத்துகிறோமோ அதே மாதிரி அதிமுக ஊழலையும் வந்து நாங்கள் வெளிப்படுத்துவோம், அதற்கான நேரம் வர வேண்டும் என்று க கடுமையாக எச்சரித்து பேசியிருக்கிறார். இந்த சூழ்நிலையிலே ஒரு தமிழக பாஜக தலைவருடைய ஒரு அரசியல் பாதை அல்லது அரசியல் கோட்டிற்கு நேர் எதிரான ஒரு கோட்டிலே பாஜக மத்திய அரசு மத்திய பாஜக முடிவெடுக்குமா அப்படிங்கிறது தெரியவில்லை. இன்னொன்று, தமிழகத்தை பொறுத்தவரை பாஜகவுக்கு வந்து இந்த தேர்தல் ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவமான ஒரு மாநிலமா அப்படின்னு பார்த்தோம்னாக்க கிடையாது அப்படிங்கிறது தான். தெ தென்னாட்டை பொறுத்தவரை வந்து கர்நாடகத்திலே வந்து அவர்கள் அதிகமாக தொகுதிகள் வெல்வார்கள். கேரளா தமிழ்நாட்டில் வந்து தொகுதிகள் கிடைக்காது என்பது நன்றாக அறிந்து தான் பாஜக பயணிக்கிறது. இன்றைய சூழ்நிலையிலே வந்து இந்த இரண்டு மாநிலங்கள் இல்லாமலே பாஜக வந்து கம்ஃபர்டபுளாக ஒரு முன்னூற்றி இருபது முன்னூற்றி முப்பது தொகுதிகளை பெற்றுவிடும் என்ற சூழல் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால இந்த கூட்டணி மீண்டும் நடக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை அல்லது அதை பற்றிய செய்திகள் ஒன்று ராமஸ்ரீனிவாசன் பேராசிரியர் அவருடைய பேட்டியினால் இருந்தாலும் கூட, இன்னொன்று திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாதிரி செய்திகளை பரப்புவதன் மூலமாக மீண்டும் அந்த மோடி எதிர்ப்பு அல்லது மோடி எதிர்ப்பு அலை முத்திரையை வந்து ரெண்டு கட்சிகளுக்கும் குத்தலாம், பாஜகவுக்கும் குத்தலாம். அதே போல் எடப்பாடி பழனிசாமியும் வந்து மத்திய அரசினுடைய அடிமை, மோடியோட அடிமைன்னு சொல்லி கடுமையாக திமுக எவ்வளவோ நாளாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி பிரசார ஆயுதமாக அதை மாற்றுவதற்காக மீண்டும் குழப்பத்தை விளைவிப்பதற்காக திமுக தரப்பு அல்லது திமுக ஆதரவு செய்தியாளர்கள் கூட இந்த மாதிரி செய்திகளை பரப்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் தெரிகிறது. இன்றுள்ள சூழ்நிலையிலே வந்து தொண்ணூற்றி ஒன்பது சதவிகிதம் இந்த மீண்டும் வந்து பாஜக அதிமுக சேருவதுங்கிறது மிக மிக சந்தேகமே அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பேராசிரியர் ராமஸ்ரீனிவாசன் கொடுத்த பேட்டி வந்து ஒரு அதிலிருந்து ஒரு கட்சி கொள்கையிலிருந்து ஒரு மாறுபட்ட அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு உறுதியாக Annamalai போன்றோர் சொல்லிவிடுவார்கள்.
அந்த சூழ்நிலையில வந்து இந்த மீண்டும் கூட்டணி என்ற ஒரு கேள்வி எழுவது மிக மிக கடினம் அப்படின்னு தான் தெரிகிறது. ஒருவேளை நம்ம ஏற்கனவே நிதிஷ்குமார் விஷயத்தில் சொன்ன மாதிரி politics is art of the பாசிபிள்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டிலும் வந்து ஒரு சில தொகுதிகளை வென்றால் நன்றாக இருக்கும் என்று மத்திய பாஜக முடிவு செய்யும் பட்சத்திலே அப்பொழுது Annamalai யுடைய ஆசைக்கு மாறாக, தமிழக தமிழைக்கு தலைமையோட ஆசைக்கு மாறாகத்தான் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடக்கும் என்ற சூழ்நிலையிலே உறுதியாக தமிழக பாஜக தலைவராக அப்பொழுது Annamalai இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்காது அப்படிங்கிறது தான் கள யதார்த்தம். மீண்டும் ஒரு கூட்டணி ஏற்படும் பட்சத்திலே வந்து தலைவராக இருப்பதை வந்து Annamalai யை கூட விரும்ப மாட்டார் என்று பலரும் சொல்லுகிறார்கள். அப்படி வரும் சூழ்நிலையிலே வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அல்லது பாராளுமன்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு சற்று முன்னர் Annamalai யை அந்த பதவியிலிருந்து எடுத்துவிட்டு வேறொருவரை த வேறு ஒருவரை தலைவராக ஆக்கி அதன் பின்னர் இந்த கூட்டணி உறுதி செய்வார்கள் என்று எதிர்பார்க்கலாம். இதற்கான வாய்ப்புகள் குறைவு என்று சொன்னாலும் கூட அது ஒன்றுதான் இந்த கூட்டணி மீண்டும் ஏற்பட ஏற்பட வழி என்று டெல்லியிலே பல பத்திரிகையாளர்கள் சொல்லுகிறார்கள். அந்த சூழ்நிலையிலே வந்து ஒருவேளை மீண்டும் பாஜக மத்திய ஆட்சி அமையும் பட்சத்திலே Annamalai க்கு மத்திய அமைச்சரவையிலே ஒரு பதவி கொடுக்கப்படும். புதிய தலைவர் இங்கே மாநில பாஜகவை வளர்க்கும் பணிகளிலே பங்கு பெறுவார் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஆனால் இன்று உள்ள சூழ்நிலையிலே குறிப்பாக இளைஞர்கள், புது வாக்காளர்கள், அவர்களுக்கிடையே Annamalai க்கு இருக்கும் ஒரு பெருத்த செல்வாக்கிலே Annamalai க்கினுடைய கருத்துக்கு எதிராக பாஜக மத்திய பாஜக போகும் பட்சத்திலே அந்த கட்சியுடைய வளர்ச்சியிலே வந்து ஒரு மிகப்பெரிய தொய்வு இந்த மாநிலத்தில் ஏற்படும். இப்போ போயிட்டு இருக்கிற அந்த வேகத்தில் கட்சி வளராது என்று நம்புபவர்கள் பலரும் இருக்கிறார்கள். பாஜகவிலே கூட பலருடைய கவலை இதுதான் அப்படிங்கிறது உண்மை. இதுவரை அவர்கள் சொல்லி வந்தது வந்து பத்து சதவீத வாக்குகளை எப்படியாவது இருபது இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தோடு பயணித்து வருவதாக தான் சொல்லுகிறார்கள். ஒருவேளை மீண்டும் கூட்டணி ஏற்பட்டு விட்டால் அந்த லட்சியம் என்ன ஆகும் என்று தெரியவில்லை என்பதை விட மிக மிக முக்கியமாக அந்த ஓட் டிரான்ஸ்ஃபர், அதாவது அதிமுக பாஜகவுக்கு இடையே அந்த ஓட்டு ஓட்டு பரிமாற்றம் நடக்கவே நடக்கிறதில்ல. கடந்த தேர்தலில் கூட அந்த ஓட்டு பரிமாற்றம், ஓட் டிரான்ஸ்ஃபர்ஸ் நடக்கவே இல்லைன்னு சொல்கிற தேர்தல் ஆய்வாளர்கள் பலரும் இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே வந்து இப்படி ஒரு கூட்டணி அமைவது உறுதியாக திமுகவுக்கு மீண்டும் பெரிய அளவில் சாதகமாக அமையும் அப்படிங்கிறது தான் கள யதார்த்தம். பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். Annamalai யை எடுத்துவிட்டு வேறொருவரை வேறொருவரை போட்டு கூட்டணி அமைக்கும் அளவிற்கு மத்திய பாஜக போகிறதா, இல்லை என்னானாலும் வந்து Annamalai தலைமையிலேயே தேர்தலை சந்திப்போம், அதிமுக இல்லை என்றால் பரவாயில்லை என்ற கொள்கை முடிவிலே உறுதியாக இருக்கிறார்களா? இதெல்லாம் வரு வருகின்ற ஓரிரு மாதங்கள் உறுதியாக திறந்துவிடும். பாஜக எப்படி இங்கே வந்து பாதைகளை எடுத்து செல்லுகிறது, எப்படி தேர்தலை சந்திக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.